என் நண்பன் வேலாயுதனின் மகள் செல்வியின் திருமணத்திற்கு சென்றபோது அங்கு எனக்கு எதிர்பாராத அதிர்ச்சி காத்திருந்தது. வேலாயுதனும் அவன் மனைவி மாதவியும் என்னை மிக அன்போடு வரவேற்று காலை சிற்றுண்டி சாப்பிட சாப்பாடு கூடத்திற்கு அழைத்துச் சென்று வரிசையில் காலியாக இருந்த ஓரிடத்தில் அமர செய்து உணவு உபசரிப்பவரை கூப்பிட்டு பிரத்யேகமாக கவனிக்கும்படி சொல்லிவிட்டு சென்றனர். இட்லி, சர்க்கரை பொங்கல், வடை என வகை வகையான உணவு வகைகளை சுவைத்தபடி எதிர்வரிசையை கவனித்த எனக்கு சற்று தொலைவில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த அந்த அழகான பெண்மணியை பார்த்ததும் இதயம் ஒரு வினாடி நின்று பின் துடிக்க ஆரம்பித்தது. அவள் என் காதலி என்று சொல்லப் போகிறேன் என்றுதானே நினைக்கிறீர்கள்? மன்னிக்கவும், அதுதான் இல்லை. அவள் என் கல்லூரி நண்பன் தமிழரசுவின் காதலி கண்மணி. அவளை அங்கு பார்த்ததற்கு நான் ஏன் திடுக்கிட வேண்டும் என உங்களுக்கு தோன்றுமே, அதுதான் இந்த கதை. நான் கல்லூரியில் படித்த நாட்களில் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பன் தமிழரசு. பெயருக்கு ஏற்றாற்போல் தமிழரசுக்கு தமிழ் மேல் அலாதியான பற்று. கவிதைகள், கதைகள், கட்டுரைகள், பட்டிமன்றம் என்று இன்னும் பிற ஏராளமான போட்டிகளில் துடிப்புடன் கலந்து கொண்டு பரிசு பெற்று வருவான். தஞ்சையில் இருந்த எங்கள் கல்லூரியிலும் சுற்று வட்டாரத்தில் இருந்த எல்லா கல்லூரிகளிலும் தமிழரசுவை போட்டியில் சந்திக்க பலர் இருந்த போதிலும் வெற்றிக்கனி பறிப்பது தமிழரசாகத்தான் இருப்பான். ஆனால் அவன் இளநிலை இறுதியாண்டு படிக்கையில் ஒரு சரியான போட்டி வந்து சேர்ந்தது. அவள்தான் கண்மணி. அவள் முதலாண்டு தமிழ் இலக்கிய மாணவியாக இருந்த போதிலும் பேச்சு திறமை, குரல் வளம், தோற்றம் எல்லாமே மிகவும் நேர்த்தியாக இருந்தது. எங்கள் கல்லூரியிலே நடந்த ஒரு பேச்சு போட்டியில் வாழ்க்கையில் அவசியம் காதலா காசா என்பதை ஒட்டியும் வெட்டியும் பேச வேண்டிய தலைப்பில் தமிழரசு கண்மணி இருவரும் எதிரெதிராக மோதினர். காதல்தான் என்ற சார்பில் பேசிய கண்மணி காசுதான் என்று பேசிய தமிழரசுவை தோற்கடித்து முதல் பரிசையும் ஏராளமான கைத்தட்டல்களையும் அள்ளிச் சென்றாள். பிறகு என்ன என்கிறீர்களா? இது கூடவா தெரியாது? மோதலில் ஆரம்பித்து காதலில் முடிந்தது. கல்லூரியில் கண்மணியை காதலிக்க பலர் காத்திருந்த போதும் அவள் கடைக்கண் பார்வை தமிழரசுவின் மேல்தான் விழுந்தது. அவனும் காதலில் வீழ்ந்தான். கவிதைகளாக எழுதி குவித்தான். படிப்பு முடிந்த பின்தான் கல்யாணம் என்று கண்டிப்பாக கூறிய கண்மணி தமிழரசுவை ஒரு நிரந்தர வேலையிலும் பார்க்க ஆசைப்பட்டாள். சற்று கனவுலகிலேயே அலைந்து திரிந்து கொண்டிருந்த தமிழரசுவின் இலக்கு திரைப்பட உலகமாக அமைந்திருந்தது. அவன் ஒரு திரைப்பட கவிஞனாகவோ கதாசிரியனாகவோ அல்லது இயக்குனராகவோ உருவாக வேண்டுமென்றே முயற்சி செய்து கொண்டிருந்தான். அரசு உத்தியோகத்தில் அழுத்தமாக அமர்ந்திருந்த கண்மணியின் பெற்றோருக்கு தமிழரசுவின் கனவுகள் ரசிக்கும்படி இல்லை. தமிழரசுவின் வீட்டிலும் நிரந்தரமாக சம்பாதிக்கும் திறனற்ற பிள்ளைக்கு ஒரு வீட்டில் சென்று பெண் கேட்கும் அளவுக்கு தைரியம் இல்லை. பிறகென்ன, கண்மணி தமிழரசுவின் காதல் சிதைந்தது. கண்மணியின் அப்பா ஓராண்டுக்குள் வடக்கே ஓர் இடத்திற்கு மாற்றல் பெற்று குடும்பத்துடன் மறைந்து போனார். தமிழரசு மட்டும் கண்மணியை மறக்க முடியாமல் நிழலை துரத்தினவன் கண்ணு கெட்டாத விண்மீன் பெண் என்றோர் மண் என பிதற்றலாக கவிதைகள் எழுதி கொண்டிருந்தான். என்னங்க, என்ன நினைவிருக்கிறதா என்றபடி என் எதிரே வந்து நின்றாள் கண்மணி. தமிழரசுவை பற்றிய பழைய நினைவில் மூழ்கியிருந்த நான் கண்மணி சாப்பிட்டு எழுந்து கை கழுவி என் முன்னால் வந்து புன்னகையுடன் கேள்வி கேட்டதை அப்போதுதான் உணர்ந்தேன். ஏன் தெரியாமல் கண்மணிதானே, உங்களை எப்படிங்க மறக்க முடியும், நல்லா இருக்கீங்களா என்றேன். நல்லா இருக்கேன். என்னங்க மரியாதையெல்லாம் பலமா இருக்கு, பத்து வருஷத்துல நான் அவ்வளவு பெரிய பொம்பளையாகவா மாறிட்டேன் என்றாள் கண்மணி சிரித்தபடி. மாறித்தான் இருந்தாள். சற்று பூசினாற்போல் கல்யாணமாகி குழந்தை பெற்றவளுக்கு உள்ள பளபளப்பு, பகட்டான பட்டு சேலை, நகைகள், வகிட்டில் குங்குமம். இதோ கை கழுவி விட்டு வரேன் என்றபடி எழுந்தேன். சரி வாங்கண்ணா, அதோ அங்க என் கணவர் உட்கார்ந்திருக்கிறார், அறிமுகம் செய்றேன் என்றபடி சென்றாள். நான் கையை துடைத்தபடி சென்ற போது மிக நாகரிகமாக உடையணிந்து ஏழு வயது பெண் குழந்தையின் பேசிக் கொண்டிருந்தவரை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தாள் கண்மணி. வாங்கண்ணா, இவர்தான் என் கணவர் அழகேசன். வேலூரில் உள்ள கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறார். இவள் என் மகள் பொன்மணி, மூன்றாவது படிக்கிறாள். என்னங்க, இவர் என்னோடு தஞ்சை கல்லூரியில் படித்தவர், பெயர் முத்தரசன். நான் கூட சொல்லியிருக்கேனே, எனக்கு கல்லூரியில் படிக்கும் போது தமிழரசு என்று ஒருவர் என்னோடு கவிதை பேச்சு போட்டியிலெல்லாம் போட்டி போடுவார்னு, அவருடைய மிக நெருங்கிய நண்பர் என்று அறிமுகம் செய்து வைத்தாள். எனக்கு தமிழரசுவின் பெயரை அவ்வளவு இயல்பாக கூறி தன் கணவருக்கு கண்மணி அறிமுகம் செய்து வைத்தது வியப்பாக இருந்தது. வணக்கம் என்று கை குவித்தேன். அவரும் கை குவித்தார். உட்காருங்க என்று தன் அருகில் ஓர் இருக்கையை காட்டிய கண்மணி, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க, எங்க வேலை பாக்குறீங்க, உங்க நண்பர் எப்படி இருக்கிறார், இந்த கல்யாணத்தில் நீங்க யார் பக்கம் என்று சரமாரியாக கேள்விக்கணைகளை தொடுத்தாள். இரு இரு, ஒவ்வொரு கேள்வியாக பதில் சொல்கிறேன் என்று ஆரம்பித்தேன். நான் எங்க வேலை செய்கிறேன், எனக்கும் இந்த கல்யாணத்திற்கும் என்ன சம்பந்தம் போன்றவைகளுக்கெல்லாம் பதில் சொன்ன நான் வேண்டுமென்றே தமிழரசுவை பற்றிய கேள்விக்கான பதிலை தவிர்த்தேன். தோல்வியில் முடிந்த அந்த காதல் அவளை எந்த அளவு பாதித்திருந்தது என்பதை அறிய வேண்டும் என்ற ஆசைதான் தவிர அவ்வளவு தைரியமாக தமிழரசுவை பற்றி வேறு சொல்லியிருக்கிறாளே என்ற வியப்பு. மீண்டும் கண்மணியை கேட்டாள். என்ன அண்ணா, தமிழரசு எப்படி இருக்காங்க என்றாள் தொடர்ந்து. கல்யாணம் ஆயிடுச்சா, தஞ்சையில தான் இருக்காங்களா என கேட்டாள். நான் கண்மணியை உற்று பார்த்தேன். நல்ல வேளையாக அந்த சமயத்தில் கண்மணியின் கணவர் அவருடைய மொபைல் போனில் ஏதோ அழைப்பு வந்ததால் அதை எடுத்து சத்தமில்லாத ஏதோ ஒரு மூலைக்கு சென்றிருந்தார். ஏன் கண்மணி, உங்கள் காதல் தோல்வி உங்களை பாதிக்கவே இல்லையா என்றேன். என்னை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தாள் கண்மணி. பாதிச்சதுதான், ஆனா கொஞ்ச நாட்கள் தான். உம் ஆமாண்ணா, கல்லூரி நாட்களில நம் உடலில் ஓடுவது இள ரத்தம், ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள், கனவுகள் எல்லாம். ஆனால் அவை எல்லாம் நிறைவேறும்னு நிச்சயமா சொல்ல முடியுமா? காதல் என்பது என்ன என்று ரொம்ப யோசிச்சேன். காதல்ங்கிறது எனக்கு ஒரு ஆழமான நட்பு என்றுதான் தோணுச்சு. அந்த ஆழமான நட்பு ஒரு திருமண பந்தத்தில் முடிந்தால் மகிழ்ச்சிதான். ஆனால் அது முடியவில்லை என்பதற்காக நாம ஆயுசு முழுக்க அழுது கொண்டே இருப்பது நாம் நமக்கே செய்து கொள்ளும் துரோகம் இல்லையா? தமிழரசு மேல் எனக்கு பிரியம் இருந்தது. அதே சமயம் அதற்காக பெற்று வளர்த்தவங்களை தூக்கி எறிந்து விட்டு அவர்தான் முக்கியம்னு வர எனக்கு தோணல. அதோட அப்ப தமிழரசு வாழ்க்கையில் எந்த குறிக்கோளும் தெளிவா இல்லாம அலைந்து கொண்டிருந்தார். அவரை கல்யாணம் செய்து நிம்மதியாகவோ மகிழ்ச்சியாகவோ இருக்க முடியுமா சொல்லுங்க? இருந்தாலும் இருங்க, நான் காதலுக்கு மரியாதை செய்யாம துரோகம் செய்து விட்டேன்னு நினைக்கலாம். இந்த நாளைய வாழ்க்கையில் சில வார்த்தைகள், வாதங்கள் இவையெல்லாம் பேசவும் கேட்கவும் ரசிக்கவும் நன்றாக இருக்குமே தவிர நிஜ வாழ்க்கைக்கு உதவாது. அதை நிர்ணயிப்பது பல்வேறு சமாச்சாரங்கள். என்னடா காதல் தான் வாழ்க்கைக்கு தேவைன்னு பேசி பரிசு வாங்கினவளா இப்படி பேசுறாளேன்னு நினைக்கிறீங்களா? அது வாதத்திற்கு தான், வாழ்க்கைக்கு அல்ல. அதோட நாம் ஒவ்வொருவரையும் வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியும் காதலிக்கிறோம் இல்லைங்களா? அப்பதானே வாழ்க்கையை ரசிக்கும். கைக்கு கிடைக்காததையும் போன காலங்களையும் நினைச்சு அலறதால ஏதேனும் பயனுண்டா சொல்லுங்க என்றாள் கண்மணி. அவளுடைய பேச்சுத்திறன் என்னை வியக்க வைத்தது. இவள் அளவு வாழ்க்கையை யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தமிழரசுக்கு இல்லாமல் இருந்ததுதான் சோகம். சொல்லுங்க, தமிழ் என்ன பண்றாரு? கல்யாணம் ஆயிருக்கணுமே என்றாள் கண்மணி சிரித்தபடி. ஒரு வினாடி யோசித்தவன் உம் ஆயிடுச்சு என்றேன். அதானே அவருக்கும் புரிஞ்சிருக்கும், காதல் எல்லாம் கவிதைக்கும் கதைக்கும் திரைப்படத்துக்கும் பட்டிமன்றத்துக்கும்னு என்றாள் சிரித்தபடி. எங்க வேலை பாக்குறாருன்னா அவருக்கு திரைப்பட உலகத்துக்குள்ள நுழையணும்னு ரொம்ப ஆசை இல்ல? ம் ஆமா, அதுலதான் இருக்காரு. அப்படியா? என்னவா பாட்டெல்லாம் எழுதுறாரா? நான் படம் பாக்குறத விட்டு ரொம்ப நாளாச்சு. ம் ஆமா, பாட்டு எழுதுறாரு, நல்லா எழுதுவாரு. அப்பவே பார்த்தா விசாரிச்சேன்னு சொல்லுங்க என்றபடி எழுந்த கண்மணி, நேரமாச்சு கிளம்பணும், உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சி. வேலூர் பக்கம் வந்தீங்கன்னா இவர் பேரை சொல்லி கேளுங்க, எல்லாருக்கும் இவர் தெரியும், வீட்டுக்கு வாங்க என்று புன்னகையுடன் புறப்பட்டாள். நான் விடை கொடுத்து அனுப்பினேன். ஆனால் உண்மையை சொல்லி கண்மணியின் வாழ்க்கையை நரகமாக்க நான் விரும்பவில்லை. காதல் தோல்வியில் கவிதைகள் எழுதி குவித்து வந்த வேலைகளை உதறி மன வாழ்க்கை தேடாமல் இன்று மனநல மருத்துவமனையில் இருக்கும் தமிழரசுவை பற்றி சொல்லி கண்மணியின் வாழ்க்கையை பாழாக்க என் மனசு இடம் தரவில்லை. கண்மணி உலகம் புரிந்து கொண்டவள். வாழ்க்கையில் வெற்றி பெற அதுதான் மிக முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.